வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள எண்பத்தெட்டு தொகுதிகளில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. ஜார்க்கண்ட், ஒடிசா, பீகார், ஆந்திர பிரதேசம் மற்றும் அஸ்ஸாம் மாநிலங்களில் இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு ஐ ஏ எஸ், I P S அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் பணியிட மாற்றம் செய்துள்ளது. சென்னை அருகே நேற்று கடலில் படகு கவிழ்ந்து தத்தளித்துக் கொண்டிருந்த எட்டு மீனவர்களை இந்திய கடலோர காவல்படை மீட்டது. கம்போடியாவில் பணி செய்ய விரும்புவோர் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலமாகவே செல்ல வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள எண்பத்தெட்டு தொகுதிகளில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. கேரளாவில் இருபது, கர்நாடகாவில் பதினான்கு, ராஜஸ்தானில் பதிமூன்று, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் தலா எட்டு தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் ஏழு, அசாம் மற்றும் பீகாரில் தலா ஐந்து, மேற்குவங்கம் மற்றும் சத்தீஸ்கரில் தலா மூன்று, திரிபுரா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதியிலும் இரண்டாம் கட்டமாக வரும் இருபத்தாறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் மட்டும் வேட்புமனு மீதான பரிசீலனை நாளை நடைபெறவுள்ளது. பன்னிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட இந்த தொகுதிகளில் வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் எட்டாம் தேதி கடைசி நாளாகும். இதற்கிடையே அசாமில் அறுபத்தைந்து வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்துள்ளனர். பீகாரில் எண்பத்தாறு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் அதிகபட்சமாக பகல்பூர் தொகுதியில் இருபத்தோரு வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்துள்ளனர். ராஜஸ்தானில் முன்னூற்று நான்கு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக ஜலோர் தொகுதியில் இருபத்தொன்பது வேட்பாளர்களும், குறைந்தபட்சமாக ஜலாவர் பரன் தொகுதியில் ஏழு வேட்பாளர்களும் மனு தாக்கல் செய்துள்ளனர். கடந்த தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்த மாநகராட்சிப் பகுதிகளில் வாக்குப்பதிவை அதிகரிப்பது குறித்து சம்பந்தப்பட்ட ஆணையர்களுடன் தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசிக்கவுள்ளது. புதுதில்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையில் நடைபெறவுள்ள இக்கூட்டத்தில் சென்னை, தில்லி, மும்பை, பெங்களூரு, ஹைதராபாத், அகமதாபாத், புனே, தானே, நாக்பூர், பட்னா சாஹிப், லக்னோ மற்றும் கான்பூர் மாநகராட்சி ஆணையர்கள் பங்கேற்க உள்ளனர். அத்துடன் பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் குறிப்பிட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரிகளும் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் குஜராத் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் மூன்று பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. அதன்படி வதோதரா தொகுதியில் திரு ஜஸ்பால் சிங் பதியார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஜுனாகத் தொகுதியில் ஹீராபாய் ஜோத்வாவும், சுரேந்தர் நகர் தொகுதியில் ருத்விக்பாய் மக்வானாவும் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜார்க்கண்ட், ஒடிசா, பீகார், ஆந்திர பிரதேசம் மற்றும் அஸ்ஸாம் மாநிலங்களில் இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு ஐ ஏ எஸ், I P S அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் பணியிட மாற்றம் செய்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநில காவல்துறை பணியில் இருந்த திரு கைலாஷ் கர்மாலியை ராஞ்சி போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளராக நியமித்துள்ளது. சென்னை அருகே நேற்று கடலில் படகு கவிழ்ந்ததில் அதில் தத்தளித்துக் கொண்டிருந்த எட்டு மீனவர்களை இந்திய கடலோர காவல்படை மீட்டது. மொத்தம் பத்து மீனவர்கள் அந்த படகில் பயணம் செய்த நிலையில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் காணாமல் போன மற்றொருவரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் இந்திய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலையொட்டி தமிழகத்தில் காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதியில் மேற்கொள்ளப்படும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மற்றும் பாதுகாப்பு பணி குறித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சண்முகம் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நமது நாட்டின் பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்பாக நூறு சதவீதம் வாக்களிப்பது நமது கடமை என்பதை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உணர்த்தும் விதமாக மாவட்ட நிர்வாகத்துடன் சேர்ந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறோம். அதே மாதிரி இப்போ வல்னரபிள் பூத் அந்த மாதிரி ஏரியாக்களில் கான்ஃபிடென்ஸ் போலீஸோட டாமினேஷன் இருக்கும் வகையில் ஃப்ளாக் மார்ச் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எலெக்ஷன் கமிஷன் அறிவுரையின்படி எஃப்எஸ்டி எஸ்எஸ்டின்னு டீம் இருக்குது. ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சிக்கும் மூணு டீம் இது பண்ணியிருக்காங்க. அவங்க round the clock twenty four into seven மூணு ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Apart from that border check post நம்ம என்டையர் காஞ்சிபுரம் சுற்றியும் பதினோரு பார்டர் செக் போஸ்ட் இருக்குது. எல்லா இடத்துலையும் பிளேஸ் பண்ணியிருக்கோம். ஆஃபீஸர்ஸ் கண்டினியூஸாக மூவிங்கில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு பறக்கும் படையினர் இருக்காங்க, ரெவன்யூ ஆஃபீஷியல்ஸ் இருக்காங்க, போலீஸ் அஃபீஷியல்ஸ் கம்பைன்டு டீம் இருக்குது. ஒரு பகுதின்னு இல்லாமல் ஒவ்வொரு இடமா மாறி மாறி கண்டினியூஸாக நாங்கள் செக் பண்ணிட்டு இருக்கோம். சிறந்த தேர்தல் நடைமுறை இருக்கணுங்கிறத நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா, வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா, வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
கம்போடியாவில் பணி செய்ய விரும்புவோர் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலமாகவே செல்ல வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கம்போடியாவில் பணியில் அமர்த்துவதாக கூறி ஆட்கடத்தல் நடைபெறுவதாக எச்சரித்துள்ளது. அவர்களை ஆன்லைன் நிதி மோசடி மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவதாகவும் கூறியுள்ளது. எனவே பணிக்கு செல்லும் நிறுவனத்தின் முழுமையான தகவல்களை அறிந்து கொண்டு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளது. கம்போடியாவில் உள்ள இந்திய தூதரகம் அந்நாட்டு அரசுடன் இணைந்து பாதிக்கப்பட்டுள்ள இந்தியர்களுக்கு உதவி வருவதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
குடியுரிமை திருத்தச் சட்டம் குறித்து திரிணாமுல் காங்கிரஸ் மக்களை தவறாக வழிநடத்தி வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மேற்குவங்க மாநிலம் கூச் பெஹாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மேற்குவங்க அரசு மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை மறைத்து வருவதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் கூச் பெஹாரில் மட்டாபங்கா என்ற இடத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சித் தலைவரும் மேற்குவங்க முதலமைச்சருமான செல்வி மம்தா பானர்ஜி தமது மாநிலத்தில் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட மாட்டாது என்று குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலையொட்டி தூர்தர்ஷன் மற்றும் ஆகாஷவாணியில் அங்கீகரிக்கப்பட்ட ஆறு தேசிய கட்சிகள் தங்களது கருத்துக்களை தெரிவிப்பதற்கான ஒலிபரப்பு நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு தேசிய கட்சிக்கும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இம்மாதம் பதினாறு மற்றும் இருபத்து மூன்றாம் தேதிகளில், அடுத்த மாதம் மூன்று, பத்து, பதினேழு, இருபத்திரண்டு, இருபத்தொன்பது ஆகிய தேதிகளிலும் தேசிய கட்சி பிரதிநிதிகளின் கருத்துக்கள் ஒலிபரப்பப்படும். கடந்த பத்தாண்டுகளில் தனிநபர் வருமான வரியை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு கணிசமாக உயர்த்தியுள்ளது என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். வடசென்னை மக்களவைத் தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், காலாண்டிற்கு இருபதாயிரம் கோடிக்கு மேல் வருமானம் ஈட்டும் பெருநிறுவனங்களுக்கு இருபத்தி இரண்டு சதவீத வரி விதிக்கப்பட்ட நிலையில் ஆண்டிற்கு இரண்டு லட்சம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை வருவாய் ஈட்டும் தனிநபருக்கு முப்பத்து மூன்று சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தமிழகத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார். நீலகிரி மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தமிழகம் சிறந்து விளங்குவதற்கு அஇஅதிமுக அரசு மேற்கொண்ட முயற்சிகளே காரணம் என்று தெரிவித்தார். தமிழக மக்களின் நலனுக்காக மத்திய அரசிடமிருந்து தேவையான நிதியை பெற வேண்டும் என்பதே தமது கட்சியின் நிலைப்பாடு என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். மத்தியில் பிஜேபி அரசு தேர்தல் வாக்குறுதிகளை முழுவதுமாக நிறைவேற்றியுள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். திமுக ஆட்சிக்கு வந்த முப்பத்து மூன்று மாத காலத்தில் எந்தவித மக்கள் நலத்திட்டங்களையும் செயல்படுத்தவில்லை என்று அவர் கூறினார். அத்தியாவசியப் பொருட்களின் விலைவாசியும் உயர்ந்துவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசின் முத்ரா கடன் திட்டம், மருத்துவ காப்பீட்டுத் திட்டம், குடிநீர் திட்டம் ஆகியவை சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு அண்ணாமலை தெரிவித்தார். I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன் எடுத்தது. அதிகபட்சமாக கேப்டன் சுப்மான் கில் நாற்பத்தெட்டு பந்துகளில் எண்பத்தொன்பது ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இருநூறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் ஏழு விக்கெட்டை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. ஹைதராபாத்தில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. I S L கால்பந்து போட்டியில் சென்னை அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்றது.
சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் ரஹீம் அலி, ரஃபேல் கிரிவெலாரோ ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் பெகிமான் இணை அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிச் சுற்றில் இந்த இணை ஆறு பூஜ்ஜியம், ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, ஜீவன் நெடுஞ்செழியன் இணையை வென்றது. மொராக்கோவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் அல்பனோ இணை அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள எண்பத்தெட்டு தொகுதிகளில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. ஜார்க்கண்ட், ஒடிசா, பீகார், ஆந்திர பிரதேசம் மற்றும் அஸ்ஸாம் மாநிலங்களில் இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு ஐ ஏ எஸ், I P S அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் பணியிட மாற்றம் செய்துள்ளது. சென்னை அருகே நேற்று கடலில் படகு கவிழ்ந்து தத்தளித்துக் கொண்டிருந்த எட்டு மீனவர்களை இந்திய கடலோர காவல்படை மீட்டது. கம்போடியாவில் பணி செய்ய விரும்புவோர் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலமாகவே செல்ல வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.